Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
எனக்கு அவங்கள வந்து நிறைய பழக்கம், நிறைய என்ன பழக்கமே கிடையாது. நானும் உங்களெல்லாம் மாதிரி அவங்கள வந்து நான் சினிமாவில் பார்த்து ரசிச்சது தான்.
ம்.
அவங்க கொஞ்சம் கொஞ்சம் பேசுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடி அத்தி அத்தி தீ நிறைய அம்மா அவார்டு வாங்கினாங்க.
ம்.
அந்த விருதை நான் கொடுக்கணுன்னாங்க.
ஓகே.
நான் தான் அவங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணணும். நாங்கள் அதுக்கேன்னு சொன்னேன், ஏய் என்னையா இது அம்மா, நான் vadivukarasi அப்படின்னா பட்டு, ஏய் உன்னை எனக்கு தெரியும், நீ முதல் மரியாதையில் சிவாஜி சாரோட நடிச்சிருக்க.
ம். ஆ. ஓ!
எனக்கு ஏன்னா அதுக்கு முன்னாடி தான் ராஜேஷ் தவறினார். ராஜேஷ் தான் எப்போ பாரு saroja devi அம்மா பற்றி சாவித்திரி அம்மா பற்றிலாம் அப்படி பேசிடுவார்.
ம்.
ஏன்னா அவர் போயிடுவார். எனக்கு வந்து அவங்க சிவாஜி சாரோட நடித்ததெல்லாம் பெர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். mgr சாரோட நடிக்கிறது எல்லாமே வந்து டால் அவங்க.
ஓ! எஸ்.
ஆமாம், ப்ரிட்டி ப்ரிட்டி டால் மாதிரி இருப்பாங்க.
ஆமா.
இப்போ இருக்கிற ஜெனரேஷனோடவும் இருக்கிறேன்னா இதுக்கு மூச்சு விட முடியல எனக்கு.
ஓகே.
ஆனாலும் சமாளித்து சமாளித்து சர்வே ஆகுறேன். நைட்டு பால் 2, இது மட்டும்தான் ப்ரொடக்ஷன் செலவு. நான் எல்லாத்துலேயும் கையெழுத்து போட்டு வருவேன்.
ஓகே.
ஏன்னா நம்மளை வந்து ஐயோ vadivukarasi book பண்ணோமா, அவங்க அம்மா அப்பா எல்லாருக்கும் சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்குன்ற பேர் வரக்கூடாது. நான் வேலை செய்கிறேன், எனக்கு சம்பளம் கொடு, நீங்கள் நடிக்க வர வேணாம், நாங்கள் வேறு வேலை கொடுக்குறோம், ஆனால் மாதம் சம்பளம் கொடுத்துட்றோன்னா ஓடி போயிடுவேன். நான் இதில் கண்டினியூ பண்ணணுன்ற ஆசையெல்லாம் கிடையாது.
இப்போ ரீசென்ட்டா நம்மள விட்டு போன saroja devi அம்மா. ஸோ அவங்களோட இழப்பு அப்படின்றது சினிமா இண்டஸ்ட்ரிக்கு ஒரு பெரிய இழப்பா இருக்கு. ஸோ அவங்கள பத்தி சொல்லுங்க. அவங்களோட இழப்பு உங்களை எந்த அளவுக்கு பாதிச்சது?
எனக்கு அவங்கள வந்து நிறைய பழக்கம், நிறைய என்ன பழக்கமே கிடையாது. நானும் உங்களெல்லாம் மாதிரி அவங்கள வந்து நான் சினிமாவில் பார்த்து ரசித்தது தான்.
ம்.
அவங்க கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
அந்த மாதிரி கொஞ்சம் பேசுனது அடுத்தது பார்த்திங்கன்னா ராதிகா தான்.
ஓகே.
ராதிகா நீங்கள் பழைய படம் அது கிழக்கே போகும் ரயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அடி அத்தி அத்தி தீன்னு அதுவும் அப்படியே அழகாக கொஞ்சிற மாதிரி தான் பேசும்.
ம். ம். ஓகே.
இப்போ வரலுமே ராதிகா வந்து அப்படியே பர்ஃபெக்டாக பேசுதுன்னு சொல்ல முடியாது, அதே அந்த கொஞ்சலோட தான் இருக்குது. அந்த மாதிரி நானும் அவங்கள பார்த்து ரசித்தது தான். ஆனால் பட் பை காட்ஸ் கிரேஸ் எனக்கு ஒரு பெரிய லக்கு கிடச்சது என்னன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு சாதனையாளர் விருது. நிறைய அம்மா அவார்டு வாங்கினாங்க.
ம்.
அந்த விருதை நான் கொடுக்கணுன்னாங்க.
ஓகே.
நான் தான் அவங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணோம். நாங்கள் அதுக்கேன்னு சொன்னோம், ஏய் என்னையா இது, நான் ஏதோ ஃபங்க்ஷன் பார்க்க வந்தேன், என்னைய போய் அவங்களுக்கு போய் கொடுக்க சொல்கிறேன், அவங்க எவ்வளோ பெரிய, இல்லை இல்லை நீங்களும் வாங்கம்மா, நீங்களும் வாங்க, சித்ரா சாரும் வருவாங்க அப்படின்னாங்க.
ம்.
அப்போ அவங்கள ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நேருக்கு நேராக பார்க்குறேன் அவங்கள.
ஓகே.
நான் ஸ்டேஜுக்கு போயிட்டோம் நாங்கெல்லாம்.
ம்.
அதுக்கப்புறம் அம்மா வருவாங்கன்னு பின்னாடி ஸ்டேஜ்லேருந்து வந்தாங்க. போய் அவங்க மெதுவாக நடந்து வந்தோன்னே நான் போய் பிடிச்சிக்கிட்டு நடந்து வரும்போது சொல்கிறேன், அம்மா நான் vadivukarasi அப்படின்னா பட்டு, ஏய் உன்னை எனக்கு தெரியும், நீ முதல் மரியாதையில் சிவாஜி சாரோட நடிச்சிருக்க, நான் உன் ரோஜா சீரியல் பார்த்து நிறுத்திட்டாங்க அப்படின்னு அந்த வருத்தத்தை அவங்களும் ஓ இந்த அளவுக்கு சீரியலும் பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப இதுவாக இருந்தது.
ம். ஆ. ஓ. ஓ. ஓகே.
அப்புறம் அவங்க ராஜஸ்ரீ அக்காவும் வந்திருந்தாங்க. அந்த காலத்தில் ஆர்டிஸ்ட் ராஜஸ்ரீ அக்காவும் வந்திருந்தாங்க. அவங்கள ஸ்டேஜில் அவங்களோட பிடிச்சிக்கிட்டு நிற்கிற பெரிய பாக்கியம். அதுக்கப்புறம் அம்மா எந்த ஃபங்க்ஷனும் அட்டன் பண்ணலை.
ம்.
ஆனால் அவங்கள பிடிச்சிட்டு நிற்கிறேன், அதெல்லாமே ஒரு பெரிய பெரிய பாக்கியம் இல்லை.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
ஐயோ நம்ம அவங்க நடிக்க வரும்போது நான் பிறக்க கூட இல்லை.
ம்.
அப்பேற்பட்டவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். அதனால தான் நான் கொடுக்கல, நான் சித்ரா சாரை கொடுக்க சொல்லிட்டு நான் அம்மாவை மட்டும் பிடிச்சிக்கிட்டே நின்னேன். பட் மிகப்பெரிய ஷாக்கு எனக்கு. ஏன்னா அதுக்கு முன்னாடி தான் ராஜேஷ் தவறினார். ராஜேஷ் தான் எப்போ பாரு சரோஜா தேவி அம்மா பற்றி சாவித்திரி அம்மா பற்றிலாம் அப்படி பேசிடுவார்.
ம்.
ஏன்னா அவர் போயிடுவார், அவங்க வீட்டுக்கே போய் நான் ராஜேஷ் நடிக்க வந்திருக்கேன் அப்படின்லாம் பேசி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டு அவர் பேசுவார்.
ம்.
ஸோ அம்மா இப்படி இருப்பாங்க அப்படி இருப்பாங்க. அதே மாதிரி அம்மா சென்னைக்கு வந்தாலும் ராஜேஷ்க்கு ஃபோன் பண்ணி நான் ராஜேஷ் சென்னைக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இவரு நான் இன்னைக்கு சரோஜா தேவி அம்மாவை போய் பார்க்குறேன்னுலாம் ரொம்ப அவரோட இழப்பே பெரிய இழப்பாக இருந்தது. அதுக்கு அடுத்தப்பல ஒரு பெரிய ஷாக்கு.
ஓகே.
அவங்கள பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கும் போது இப்படியெல்லாம் இருந்திருக்காங்களே அப்படின்னு ஒரு கடைசியில் ஒரு சின்ன பாக்கியத்தை கடவுள் கொடுத்தாரு.
ஸோ அவங்க நடிச்ச படங்களும் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் அப்படின்னு ஏதாவது இருக்காமா?
எனக்கு வந்து அவங்க சிவாஜி சாரோட நடித்ததெல்லாம் பெர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும்.
ம்.
பாலும் பழமும் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ், பார்த்தால் பசித்தீரும்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் அதில் இருக்கும்.
ஓகே.
mgr சாரோட நடிக்கிறது எல்லாமே வந்து டால் அவங்க.
ஓ எஸ், ஆமா.
ஆமாம், ப்ரிட்டி ப்ரிட்டி டால் மாதிரி இருப்பாங்க.
ம்.
அன்பேவாலாம் பார்த்தீங்கன்னா அவங்க முறைச்சிக்கிட்டெல்லாம் டான்ஸ் ஆடுறதெல்லாம் வந்து ஒரு ப்ரிட்டி டால்.
எஸ்.
ஆனால் பட்டு சிவாஜி சாரோட நடித்த படங்கள் எல்லாமே பெர்ஃபார்மன்ஸ் சைடு.
ஓகே.
அவங்க குலவிளக்குன்னு நினைக்கிறேன், ஜெமினி சாரோட நடித்த படம், கேபி சாரோட டைரக்ஷனில் அந்த படமெல்லாம் அழ வச்சிடுவாங்க அவங்க. அந்த மாதிரி எனக்கு ஸோ அவங்க வெறும் டால் மட்டும் இல்லை, இவங்கெல்லாம் சொல்கிறாங்க வெறும் அபிநய சுந்தரி மட்டும் இல்லை, அபிநய சுந்தரி எல்லாம் வந்து mgr சாரோட நடித்த படங்கள். பெர்ஃபார்மன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சிவாஜி சாரோட நடித்த படங்கள்லாம் தான்.
ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர். இது வரைக்கும் நிறைய படங்கள் பார்த்திருப்பீங்க இல்லையாமா? ஸோ இந்த படம் பார்த்து நான் கொஞ்சம் வியந்திருக்கேன் அப்படின்னு ஏதாவது ஒரு படங்கள் இருக்கா?
நிறைய படங்கள், நிறைய படங்கள். அதில் நான் ரொம்ப வியந்த படங்கள்லாம் வந்து சிவாஜி சார் படங்கள் தான்.
ஓகே.
அதெல்லாமே இப்போவும் பிரபு சாரோட கான்டாக்டில் இருக்கேன். அவர் பண்ண விஷயங்கள்லாம் அவரும் எனக்கு கிளிப்பிங்ஸ் எல்லாம் அனுப்புவார். அதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ பெரிய மனுஷனை நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு. ஆனால் ஒரு நேரத்தில் எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் என்னென்னா, அவர் கூடவும் நம்ம நடிச்சிட்டோம்.
ஆ
அந்த பாக்கியத்தை கொடுத்து எங்கள் டைரக்டருக்கு நன்றி சொல்லணும்.
ம்
எத்தனையோ ஆர்டிஸ்ட் இருக்கிறாங்க அவர் கூட பேர் பண்ணவங்கலாம். அது எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு இல்லை இல்லை நம்ம vadivukarasi நடிக்கட்டும்னு முதல் மரியாதையில் ஒரு ஓப்பனிங் கொடுத்தாரு.
ம்
அதுலேருந்து நான் வந்து சிவாஜி ஃபிலிம்ஸ் வாக்கண்ணவா அவருக்கு மகளாக நடித்தேன். அப்புறம் சந்திப்பு படத்தில் அவருக்கு அத்தையாக நடித்தேன். அவர் கூட வர்ற வாய்ப்பு எதையுமே நான் மிஸ் பண்ணாமல் நடித்தேன். அது அவரதெல்லாம் பார்த்து அவர் படங்கள்லாம் அவர் கூட நடிக்கும் போது எனக்கு அதிசயமாக தெரியவே இல்லை.
ம்
ஒருவேளை இப்போ நடிக்கணும், அப்பா வந்துடுவாங்க, ஸோ இந்த டைலாக்கெல்லாம் ஒழுங்காக பேசணுன்ற அந்த டென்ஷன்லேயே இருந்தேனோ என்னவோ தெரியாது.
ம்
இப்போ அந்த படங்கள்லாம் பார்க்கும்போது ஐயோ என்னம்மா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரப்பா, இவர் கூடவா நம்ம நடித்தோம், என்ன இவர் சாதாரணமாக நினச்சிட்டோமே நம்ம.
ஓகே.
அந்த சின்ன மருமகள்லாம் பண்ணும்போது சாதாரணமாக இருப்பேன் நான்.
ம்
அப்பாவை கூப்பிடுவாங்க, அப்பாவை கூட உட்காந்து நிற்பேன். அப்பான்னு சிவாஜி அப்பாவை சொல்கிறேன், அவர் கூட உட்காந்து பேசிட்டு இருப்போம்.
ம்
ஆனால் அந்த படங்களெல்லாம் இப்போ பார்க்கும், ஐயோ இவ்வளோ பெரியவரோட நம்ம என்ன சர்வசாதாரணமாக நடிச்சிருக்கோம், நம்ம பாட்டுக்கு அவரை கேஷுவலாக பார்த்துருக்குறோமே அப்படின்னு ஃபீல் பண்ணுவேன் நான்.
ம் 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 ஆ ஓ, ரொம்ப அழகுமா. ஸோ பெரிய பெரிய லெஜெண்ட்ரியோடலாம் நடிச்சிருக்கீங்க. ஸோ நிறைய பேர் நம்ம கூட இல்லை. அதில் நீங்கள் இப்போ வந்து இவங்க ரொம்ப மிஸ் பண்ணுற அப்படின்னு யாராவது இருக்காங்களா?
மிஸ் ஆனவங்க எல்லாரையுமே மிஸ் பண்ணுறோம் தான்.
ரொம்ப மிஸ் பண்ணுறது விஜயகாந்த் சாரா இருக்கட்டும், நம்ம சிவாஜி சாரா இருக்கட்டும், நிறைய பேர்.
எல்லாருமே ஒரு ஒரு விதத்தில் ஒரு ஒருத்தர் பர்ஃபார்மன்ஸ் சைடு அப்படின்னு எல்லாம் பார்த்தா சிவாஜி சார்லாம். ஆனால் பட்டு நல்ல நேரத்தில் அவங்க போயிட்டாங்கன்னு தான் நான் நினச்சிக்கிறேன். இப்போ இருக்கிற ஜென்ரேஷனோடலாம் அவங்கெல்லாம் டேலி ஆவாங்களான்னு தெரியல எனக்கு.
ம் ம்
விஜயகாந்த் சாரெல்லாம் நேற்று கூட ஒரு விஷயங்கள் பேசும்போது சொன்னேன், இதே விஜயகாந்த் சார் இருந்திருந்தால் எவ்வளோ நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி. அவர் நினைக்காத நாள் இல்லை, எந்த பேச்சு பேசினாலும் வைண்ட் அப் பண்ணுறது விஜயகாந்த் சாரோட தான், அப்படித்தான் போகும்.
ஓகே. ம்
அதெல்லாமே எனக்கு ஒரு பெரிய பாக்கியம் தான். பாக்கியம். அந்த சாப்பிட்ற சீனெல்லாம் வச்சாங்கன்னா, நேற்று கூட நாங்கள் சாப்பிட்ற சீன் வச்சோம்.
ம்
அவர் சாப்பிடுவார், ஜெனரலாக சாப்பிடுவார், நல்ல சாப்பாடு தானே அவ்வளோதான் கேட்பார். அது நல்லா இருக்கு இல்லைன்றதெல்லாம் இல்லை, சாப்பிடுவார், சாப்பிட்டு காட்டுவார். அவர் நடிக்க மாட்டார், சாப்பிடுவார்.
ஓகே
அந்த மாதிரி ஒரு மாமனிதன்மா. அவங்களோட அருமையெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய தெரியறதுக்கு காரணம் என்னன்னா, இப்போ இருக்கிற ஜெனரேஷனோடவும் இருக்கிறேன்னா இதுக்கு மூச்சு விட முடியல எனக்கு.
ஓகே.
ஆனாலும் சமாளிச்சு சமாளிச்சு சர்வே ஆகுறேன்.
எஸ்.
ஏன்னா அந்த மாதிரி ஆட்களோட இருந்து எங்களெல்லாம் அரவணைச்சி போன மனிதர்களோடெல்லாம் இருந்துட்டு இப்போ இருக்கிறவங்கக்கிட்ட போய் குட் மார்னிங் சொல்கிறதுக்கே யோசிச்சு யோசிச்சு நிற்கும் போது பட் வேறு வழி இல்லை, நான் சர்வே ஆகணும்.
இந்த ஓகே.
ஸோ அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கிறேன்.
ஓகே. ஸோ நான் இந்த இன்டர்வியூ மூலமா ஒரு விஷயம் சொல்றேம்மா. உங்க கூட நான் நிறைய டைம் பழகியிருக்கேன். பட் நான் உங்ககிட்ட இருந்து நான் ஒரு விஷயம் கத்துக்கிட்டேன். எனக்கு வேலை வேணும் அப்படின்னா யார்கிட்ட வேணாலும் தயங்காம கேட்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் நீங்க சொன்னீங்க.
கேட்கலாம். இல்லைடா கண்ணு, எப்பவுமே நான் சொல்கிறேன் பாருங்க, நம்ம யாருக்கிட்டையும் போய் காசாக கேட்கல, எங்களுக்கு வேண்டவும் வேண்டாம்.
கண்டிப்பா.
நான் என்ன சொல்கிறேன், நீ எனக்கு வேலை கொடு, அதுக்கான கூலி கொடு, எனக்கு பிடிச்சதை நான் வாங்கி சாப்பிட்டுக்கிறேன். நான் அவுடோர்லாம் நாங்கள் முன்னெல்லாம் போகும்போது, இப்போ நம்ம எல்லார் கையிலையுமே ஃபோன் இருக்குது, அப்போல்லாம் எஸ்டிடி பண்ணி தான் பேசணும்.
ம்.
இப்போ நம்ம தங்குற ஹோட்டல்லேருந்து நம்ம வீட்டுக்கு லேண்ட்லைன் இருக்கணும், இல்லைன்னா பக்கத்து வீட்டில் இருக்கும் லேண்ட்லைன்.
ம். ம்.
அந்த லேண்ட்லைனுக்கு நம்ம போடணும். அவங்க தூங்குறதுக்கு முன்னாடி எஸ்டிடி போட்டால் எஸ்டிடி கனெக்ஷன் கொடுத்து அதுலேருந்து நம்ம அவங்க இருங்க பக்கத்தில் கூப்பிட்றேன்னு சொல்லுவாங்க, அவங்க ஹோல்ட் பண்ணுவாங்க எக்ஸ்சேஞ்சில், டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சில் ஹோல்ட் பண்ணுவாங்க, நம்ம குடுக்குடுன்னு போய் வாங்கணும்.
ம். ம்.
அந்த மாதிரி வாங்குகிற பொசிஷனில் கூட ப்ரொடக்ஷனில் நான் எத்தனை ஃபோன் பண்ணுறேனோ, ஃபோன் பண்ணி முடித்தோன்னே கட் பண்ணோன்னே எவ்வளோ ஆச்சுமா அப்படின்னா எக்ஸ்சேஞ்சில் சொல்லிடுவாங்க.
ம். ம்.
3 ரூபா 50 பைசா ஆச்சு, 7 ரூபா ஆச்சுன்னு சொல்லுவாங்க.
ம்.
நாங்கள் அதை நோட் பண்ணிவிட்டு நம்ம ரிசப்ஷனில் இத்தனை பில்லு நான் பே பண்ணேன்னு சொல்லி நான் பே பண்ணிடுவேன்.
ஓகே.
ப்ரொடக்ஷனில் பேர் சொல்ல மாட்டேன், பே பண்ண மாட்டேன். ஏன்னா நான் வேலை செய்கிறேன், எனக்கு சம்பளம் கொடுக்குறேன், ஏன் இஷ்டம். நான் எஸ்டிடி பேசுவேன், நான் ஐஎஸ்டி பேசுவேன், என்ன வேணா பேசுவேன், அது ஏன் இஷ்டம், that is my personal விஷயம்.
ம்.
அதே மாதிரி ப்ரொடக்ஷன்லேருந்து கேரியர் வருதா, ஓகே, அது பிடிச்சா சாப்பிடுவேன், பிடிக்கலையா நான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றேன்னா காசை கொடுத்துட்டு அந்த பில்லை வச்சுக்குவேன். பில்லை வச்சுட்டு கிளம்பி வரும்போது ப்ரொடக்ஷன் மேனேஜர்கிட்ட இதெல்லாம் நான் சாப்பிட்டது, ஐஸ்கிரீம்லாம் நான் சாப்பிட்ருக்கேன், நான் பே பண்ணியிருக்கேன்னு சொல்லி கொடுத்துட்டு செக் அவுட் ஆகும்போது ரிசப்ஷனில் வந்து என் பில்லு எவ்வளோ ஆச்சு, எனது வெறும் ஸ்டேயிங் மட்டும் இருக்கும். காலையில் ஒரு காஃபி சாப்பிட்ருப்பேன், எங்கள் அம்மா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு காஃபி இருக்கும், நைட்டு பால் 2, இது மட்டும்தான் ப்ரொடக்ஷன் செலவு. நான் எல்லாத்துலேயும் கையெழுத்து போட்டு வருவேன்.
ஓகே.
ஏன்னா நம்மளை வந்து ஐயோ vadivukarasi புக் பண்ணோமா, அவங்க அம்மா அப்பா எல்லாருக்கும் சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்குன்ற பேர் வரக்கூடாது. நான் வேலை செய்கிறேன், எனக்கு சம்பளம் கொடு, நான் எக்ஸ்ட்ராவாக செலவு பண்ணுறேன்னா அது ஏன் இஷ்டம், எனக்கு வந்த சம்பளம். அதனால நம்ம வேலை கேட்கலாம், யாரும் எனக்கு காசு கொடுக்காதீங்க, எனக்கு வேலை கொடுங்க.
ம்.
அது எப்பேற்பட்ட வேலையாக இருந்தாலும். நான் நேற்று கூட அந்த ரேஷ்மான்ற ஆர்டிஸ்ட் கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், எனக்கு வந்து மாதம் தேவை 3 லட்சம் ரூபாய். அது கரெக்டாக அந்த 30ஆம் தேதிக்குள்ளே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். 31/1க்கு யாராவது வேலை கேட்டாங்கன்னா கூட இல்லை இல்லை கொஞ்சம் பிஸியாக இருக்கிறேன்னு, நான் வேறு வேலையில் பிஸியாக இருக்கிறேன், ஏன்னா என்னோட டார்கெட் முடிஞ்சு போச்சுல்ல, அவ்வளோதான், பிஸியாக இருக்கிறேன்னுவேன்.
<laughs> <laughs>
அது இல்லைன்னா நான் அதுக்காக உழைப்பேன்.
ம்.
இந்த காசை வேற யாரோ கொடுத்து நீங்கள் நடிக்க வர வேணாம், நாங்கள் வேற வேலை கொடுக்குறோம், ஆனால் மாதம் சம்பளம் கொடுத்துறோன்னா ஓடி போயிடுவேன். நான் இதில் கண்டினியூ பண்ணணுன்ற ஆசையெல்லாம் கிடையாது. இதில் நடித்து அவார்டு கருவாடு இதெல்லாம் வாங்கணும்னு எனக்கு ஆசை கிடையாது. எனக்கு வேண்டியது மாசமானா 3 லட்சம் ரூபாய் காசு வேணும்.
ம்.
நான் சர்வே ஆகிறதுக்கு, என் மெடிக்கல் செலவுக்கு, என் தங்கச்சிக்கு, என் வீட்டுக்கு தேவை இது. இந்த டார்கெட்டை வேற ஏதாவது கம்பெனியில் கொடுக்கணும். நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாங்க, ஒரு சேனலில் வந்து சும்மா வந்து உட்காந்துட்டு போங்க, நாங்கள் 3 லட்சம் ரூபாய் கொடுக்கணும். தாராளமாக சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி அந்த வேலைக்கு போயிடுவேன், இதுக்கு வரமாட்டேன்.
ஓகே. ஸோ ரொம்ப அழகாக சொன்னீங்க வேலையை பற்றி. ஸோ இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து நிறைய வேலைகள் பார்த்துட்டே இருக்கணுமா, நாங்கள் உங்களை ஸ்க்ரீனில் பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேனல் சார்பாக என்னுடைய சார்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்கள். அண்ட் எங்களுக்காக நேரத்தை ஒதுக்கி நிறைய விஷயங்கள் பேசுனீங்க, அதுக்கும் நன்றி. Thank you.
தேங்க்யூம்மா, thank you. ஒரு இந்த மாதிரியெல்லாம் இன்டர்வியூ எல்லாம் பண்ணும்போது ஒரு ரீவைண்ட் பண்ணி பூஸ்ட் சாப்பிட்ட மாதிரி இருக்குது இதெல்லாம். ஓகே ஓகே, இதெல்லாம் வாழ்க்கையில் நடக்குது அப்படின்னு ஒரு பூஸ்ட் சாப்பிட்ட மாதிரி இருக்குது. இருந்தாலும் அதுக்கு காசு கொடுத்தா தான் நல்லா இருக்குது. நான் தான் சொல்கிறேன், என்னோட டார்கெட்டை நான் பார்க்கணும் அப்படின்னு.
Yes yes, கண்டிப்பாக கண்டிப்பாக.
Thank you so much. அதுவும் எனக்கு பிடிச்ச ஸ்னேகா வந்தனால இன்னைக்கு ரொம்ப ஈஸியாக போச்சு எல்லாம்.
Thank you, thank you, thank you.
Thank you so much.
Cut பண்ணாமல் போட்டுருங்க.
<laughs>